கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை இங்கே இருக்கிற டோல் பிளாசாவில் ஒவ்வொரு டோல் பிளாசாவிலையும் பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு விற்பாங்க. பனங்கிழங்கு விற்கிறாங்கல்ல, ஒரு கட்டு இருபது ரூபா பனங்கிழங்கு, ஒரு கட்டு இருபது ரூபா விற்கிறாங்கல்ல பஸ்ஸில். பனை நுங்கு சீசனில் ஒரு பனை ஓலையில் கட்டி ஏழு நுங்கு இருபது ரூபா, ஏழு நுங்கு இருபது ரூபான்னு விற்கிறாங்க. விற்கிறாங்களா இல்லையா? அப்போ அந்த கூலி தொழிலாளருடைய வாழ்வியல், அவருக்கு உணவு, அவர்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பை ஒரு பனைமரம் பாதுகாக்குது. பாதுகாக்குதா இல்லையா? அப்போ அந்த பனைமரத்தை பாதுகாக்கலைன்னு சொன்னால் என்ன நடக்கும்? நிலத்தடி நீரை பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான பங்கு பனைமரத்துக்கு இருக்குது. எப்படி இருக்கு? பனைமரத்தினுடைய வேர் மூணு வகையாக இருக்குது. நீங்கள் இந்த பனைமரத்து வேரை வீட்டுக்கு போய் பார்க்கணும். மேல் அடுக்கில் இருக்கிற பனை வேரை ஒரு வேரை எடுத்தீங்கன்னா மேலே இருக்கிற பகுதியில் ஒரு பிளாஸ்டிக் போன்ற ஒரு ஒரு அடர்த்தியான ஒரு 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 கவர் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உள்ள சலடை போன்ற ஒரு அமைப்பு இருக்கும் அந்த வேரில். மைய பகுதியில் ஒரு பென்சில் முனை மாதிரி ஆணி மாதிரி இருக்கும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? வீட்டுக்கு போய் பாருங்கள். மழைக்காலங்களிலே மழை நீரை நேரடியாக பூமிக்கு அனுப்பக்கூடிய ஆற்றல் பனைமரத்துக்கு இருக்குது. இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு பனைமரம் இருபது அடி உயரம் இருக்குது. ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் வாழ்ந்த மரம். அந்த முப்பத்தஞ்சு அடி ஆழத்துக்கு ஒரு பெரிய நீர்நிலையை பாதுகாத்து வைத்திருக்கிறது. ஒரு பெரிய ஒரு தண்ணீர் குட்டையை உருவாக்கி வைத்திருக்கிறது. எந்த மரமும் அது செய்யாது.